வாங்க Easwari Vlog என் சேனலுக்குள்ளே போய் வில்லேஜில் என்ன இன்னைக்கு ப்ரோக்ராம்னு பார்க்கலாம். இருபத்தி நாலு நாள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜை நடக்குது. நேற்று நாங்கள் பண்ணோம். இன்றைக்கி எல்லாம் சொந்தக்காரெல்லாம் சேர்ந்து குரூப் குரூப்பாக பண்ணுறாங்க. நல்லா கிராண்டாக பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாம் இன்றைக்கி எல்லாம் லைட்டெல்லாம் போட்டு பூஜை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். நாங்கள் எவ்வளோ கொடுத்து வச்சோங்க. மூணு கோயில் கும்பாபிஷேகம் ஆச்சு பாருங்கள். முருகர் கோயில் பூஜை நடக்குது. என்னை கூப்பிட்டுட்டு எல்லாம் இங்கேயே பார்க்குறாங்க. முருகர் கோயில் அங்கே விநாயகர் நவகிரகம் பூஜை நடக்குது இன்றைக்கி. ஒவ்வொருத்தர் கட்டலை அவங்கவுங்க எல்லாம். நாங்கள் நேற்று அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சோம். இன்றைக்கி அவங்க நிறையா பேர். பாருங்க அங்கே பூஜை நடக்குது. இங்கே பூஜை நடந்துட்டு எல்லாம் கோயில் முன்னாடியே அன்னதானம் நம்ம வீட்டை ஒட்டியே. எல்லாம் இங்கேயே இருபத்தி நாலு நாள் இருந்தால் ஜாலியாக இருக்கும். என்ன செய்யுதுன்னு சென்னையில் பார்த்து காலையில் பாருங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எங்கள் வீடை ஒட்டியே சூப்பராக எல்லாம் டேபிள் சேரு எல்லாம் சாப்பாடு டெய்லி காலையில் பூஜை, சாயந்தரம் பூஜை, சாயந்தரம் அன்னதானம் எல்லாம். வாங்க நாமளும் போய் சாப்பிட்லாம். சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்லாங்களா? இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் வில்லேஜ் வீட்டில் எவ்வளோ அழகாக எங்கள் வீட்டில் வெளியே வந்தாலும் அம்மனு, ஜன்னல் திறந்தாலும் அம்மனு, எதுக்கு இல்லை இப்படியே நின்று வெளியே பார்த்தாலும் பாருங்கள் விநாயகர், முருகர், நவகிரகம். அந்த மரத்துக்கு அடியில் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் நாகத்தம்மா, இவர் அம்மன், மாரியம்மன், ஊர் மாரியம்மன். நாங்கள் இங்கேயே பிறந்து வளர்ந்து இப்போ சென்னையில் வந்து மாட்டிக்கிட்டோம். வாங்க போய் சாமி தரிசனம் செய்வோம்.
வாக்கா ஏக்கா எல்லாம் பார்த்துக்கலாம் வாக்கா.
நல்லா நடக்கலாம். சாமியை சுற்றணும். நான் மொத்த பேரும் சுத்தட்டுமா?
நவகிரகமெல்லாம்
கிட்ட வந்து சுத்திட்டு வந்துடுறேன். ஆ குடுகுன்னு ஓடுங்க சங்கர் பின்னாடியே. கொய்யாக்காய் இருந்தது சுலோசனா அதை தானே, வேற என்ன?
போட்டு ஒன்றுமே தெரியல.
இப்போதான் சீக்கிரம் கொஞ்சம் ஆரம்பிச்சு நிறைய மேலு தான். அப்புறம் வேலை முடிச்சுட்டு அவங்க வெளில போய் வீடு சேர போனாங்களா இன்னைக்கு
காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க.
என்ன சொன்னாராம்? அப்படியே சாமி அவங்களே பிடிக்கணுமாமா? நல்லா பிடிச்சிருமா? ம் போஸ் கொடுக்குதுவா பரமேஸ்வரிக்கா?
ம் ஏன் சிரி.
ம் போஸா? ம் சரிங்க பரமேஸ்வரிக்கா. என்னன்னு தெரியல, ஆத்தா உக்கிரகம் ஆயிட்டாங்களா?
ஃபோட்டோ பிடிக்கிட்டா வீடியோ பிடிக்கிட்டா? எல்லாருமே பிடிக்கிட்டா?
எல்லாம் பிடிக்கிட்டா.
இப்போ ஒரு வீடியோ பண்ணு.
இந்தா அந்த ஆயா பண்ணு.
மொத்தம் எல்லா பேருமே மனப்பாடம் ஆகி போயிருக்கோம்.
ம் போதும். அப்படியே கவர் பண்ணிடு. பின்னாடி பின்னாடி அப்படியே ஃபுல்லாக கவர்.
ஏட்டி ஆ அடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவன் ஃபோன் தான் எடுக்கிறான். நான் என் போட்டோ எடுக்க.
எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ சாப்பாடு, அப்புறமா வீடியோ.
ஃபஸ்ட்டு ஏய் ஏய் போடா.
டம்ளர் தண்ணி எடுத்துன்னு வாங்க வா.
உன் வேலை என்னவோ அது போய் பாரு.
அப்பளத்தை போட்டா ஒரு ஆள் நாலு அப்பளம் அஞ்சு அப்பளம் மூணு அப்பளம் போட்டேன். ரெண்டே பட்டிக்கு தான் அப்பளம், அதுக்கு மேலே இல்லை. என்ன பண்ண முடியும்? திருப்பி போடுமா, நான் போட மாட்டேன் போடாது. அப்பளம் எல்லாம் பண்ண போடு. அன்னைக்கு எங்க சாப்பிட்டு.